சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு திருச்செந்தூர் தேடல்களோட பார்ட் த்ரீ வீடியோ தான் பார்க்க போறோம். இதுக்கு முந்தைய பதிவை பார்க்கணும் விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவோட எண்ட் ஸ்க்ரீன்ல பிளேலிஸ்ட்ல பின் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்ப அதையும் பாருங்க. பார்ட் டூ வீடியோவோட தொடர்ச்சியை பத்தி பார்ப்போம். வென்றி மாலை கவிராயரை பத்தி பார்க்க போறோம். திருச்செந்தூர்ல முருகனுக்கு தொண்டு செய்யக்கூடிய திரி சுதந்திர குடும்பத்துல வென்றி மாலை பிறந்தாரு. தொடக்க கால கல்வி இவருக்கு கசந்தது. செந்திலாண்டவன் கோயில சுற்றுறது, முருகனோட நாமத்தை என் நேரமும் சொல்றது, மனம் போல பாடுறதுன்னு தொடர்ந்துட்டு வந்தாரு. தந்தையோட கண்களுக்கு பொறுப்பற்ற பிள்ளையா வென்றி மாலை காட்சி கொடுத்தாரு. வாழ்க்கைய நடத்துறதுக்கு உதவியா அமையும்னு திருக்கோவில் மடப்பள்ளியில கையால சேர்த்து விட்டாரு. முருகப்பெருமானோட பூஜைக்காக பிரசாதங்களை சமைச்சு வழங்க வேண்டியது இவரோட பொறுப்பு. இப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் செந்திலாண்டவனை சிந்தித்து தியானத்துல இருந்தாரு. வென்றி மாலை பூஜைக்கு வேண்டிய பிரசாதம் தயாரிக்கல. சண்முகருக்கு பூஜை செய்ய வேண்டிய பிரசாதத்தை வாங்க வந்த நிர்வாகிகள் அதிர்ச்சி அடைஞ்சாங்க. எதுக்குமே உதவாதவன் சொல்லி நைய புடைச்சு விரட்டியும் விட்டுட்டாங்க. மனம் வருந்தின வென்றி மாலை கடற்கரையில அமர்ந்து சிந்திச்சாரு. இனி உயிரோட இருக்கிறதுல அர்த்தமே இல்லை அப்படின்னு கடல்ல விழுந்து உயிரை விடவும் துணிஞ்சாரு. அந்த நேரத்துல நில் அப்படின்னு ஒரு குரல் கேட்டது. முதியவர் வடிவுல வந்த முருகன் வென்றி மாலையை தடுத்து சேவலூர் அப்படின்ற ஊர்ல வாழக்கூடிய கிருஷ்ண சாஸ்திரிய பார் அப்படின்னு சொல்லி மறைஞ்சாரு. வென்றி மாலை செவலூர் போய் முருகப்பெருமானோட கட்டளைய சாஸ்திரிகள் கிட்ட சொன்னாரு. மனம் மகிழ்ந்த சாஸ்திரி தாம் வடமொழியில பாடி வச்சிருந்த திருச்செந்தூர் மகாத்மியத்தை, அதாவது திருச்செந்தூர் தல புராணத்தை தமிழ்ல பாட சொன்னாரு. எப்படி பாடுவேன்? ஏதோ நாவல வந்ததை பாடி வந்தேன், தமிழே சரியா தெரியாதனா எப்படி பாடுறதுன்னு சொன்னாரு. செந்திலாண்டவனை நினைச்சு பாடுன்னு சொன்னாரு சாஸ்திரி. முருகனை நினைச்சு பாடல பாட தொடங்கினாரு. வென்றி மாலையோட அறிவிலையும் நாவிலையும் முருகன் குடிகொண்டுட்டான். சிவபெருமான முதலாவதா வச்சு எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பாடல்களை இனிய எளிய தமிழ்ல பாடினாரு. வென்றி மாலையோட கவித்திறன் கண்ட கிருஷ்ண சாஸ்திரி வென்றி மாலை கவிராயர் அப்படின்ற பட்டத்தை கொடுத்தாரு. தாம் பாடின திருச்செந்தூர் தல புராண சுவடிகளோட திருச்செந்தூருக்கு வந்தாரு. தான் இயற்றிய பாடல்களை அரங்கேற்ற போறேன் அப்படின்னு சொன்னாரு. அவரோட உறவினர்கள் வென்றி மாலைக்கு பித்து பிடிச்சிட்டு அப்படின்னு கேலி பேசினாங்க. கோவில் நிர்வாகிகள் கிட்ட அரங்கேற்றம் செய்யறது குறித்து அனுமதியும் கேட்டாரு. சமையல் கூடத்துல வேலை செய்தவனாவது கவிதை பாடுறதாவது அப்படின்னு புறம் தள்ளினாங்க கோயில் நிர்வாகிகள். தனக்கும் தன்னோட திருச்செந்தூர் தல புராண நூலுக்கும் நேர்ந்த அவமானத்தினால மனம் உருகி அழுதாரு. தல புராண சுவடிகளை கடலுக்குள்ள எரிஞ்சிட்டு தவம் இருந்தாரு. நீண்ட நாள் தவத்தால முருகனடி சேர்ந்தாரு. கடல்ல இட்ட ஏடு நீரோட்டத்தை எதிர்த்து போய் ஈழ நாட்டுல பனைமுனை அப்படின்ற இடத்துல கரையேறினது. அந்த ஏடுகள் முருகனடியார் ஒருத்தரோட கையிலையும் கிடைச்சது. அந்த நூலையும் அதோட பொருளையும் அறிஞ்சுகிட்ட அடியார் மெய் சிலிர்த்து போனாரு. முருகன் தனக்கு கொடுத்த பிறவி பயன் அப்படின்னு கொண்டாடினாரு.
தினமும் அந்த ஏடுகளுக்கு பூயிட்டு தூபமும் காட்டி பூஜை செஞ்சுட்டு வழிபட்டுட்டு வந்தாரு. அந்த நாள்ல கொடிய நோய் ஒண்ணு அந்த ஊர்ல பரவ ஆரம்பிச்சது. நிறைய பேர் இறந்து போனாங்க. ஆனா திருச்செந்தூர் தலபுராணம் இருந்த அடியாரோட வீட்லயும் அந்த தெருவுலையும் நோய் பரவல. இந்த அற்புதம் ஈழ நாட்டு முழுவதும் பரவ ஆரம்பிச்சது. வென்றிமாலை கவிராயர் திருச்செந்தூர்ல அரங்கேற்ற நினைத்த தலபுராணம் அயல் நாடுகள்ல மக்களோட உள்ளங்கள்ல அரங்கேறினது. திருச்செந்தூர்ல வேத மோதம் திரிசுதந்திரர் குடும்பத்துல தோன்றின வென்றிமாலை முருகனோட அருள் தொண்டர் ஆவார். அஞ்சல் கோபுரங்களை பற்றி பார்ப்போம். தற்காலத்துல தொலைக்காட்சி சிக்னல்களை அஞ்சல் செய்ய அங்கங்க அஞ்சல் கோபுரங்கள், அதாவது டவர்ஸ் அமைக்கிறாங்க. தொலை தொடர்பு துறை, அதாவது நுண்ணலை மைக்ரோவேவ் கோபுரங்களை அங்கங்க அமைக்கிறது. அத்தகைய அஞ்சல் கோபுரங்களை கட்டினதுல முன்னோடியா திகழ்றவர் திருச்செந்தூர் முருகனோட தீவிர பக்தர் தான். பாஞ்சாலங்குறிச்சியில இருந்து அரசு செலுத்தின பாளையக்காரர்கள் திருச்செந்தூர் முருகன் கிட்ட ரொம்ப பக்தியா இருந்தாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் திருச்செந்தூர் முருகனோட பக்தர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச செய்தி தான். அவரோட தந்தை ஜெகவீர கட்டபொம்மன் இயன்ற போதெல்லாம் திருச்செந்தூருக்கு வந்து முருகப்பெருமான வழிபடுவாரு. அவர் அன்றாடம் திருச்செந்தூர்ல உச்சிக்கால பூஜை நிறைவு பெற்றதுக்கு அப்புறமா மதிய உணவு அருந்தக்கூடிய பழக்கத்தை ஒரு விரதமாவே மேற்கொண்டுட்டு இருந்தாரு. திருச்செந்தூர் பாஞ்சாலங்குறிச்சியில இருந்து நாற்பது மைல் தொலைவுல இருக்கு. அப்படி இருக்க அவரால எப்படி அங்க பூஜை நிறைவு பெற்றதை தெரிஞ்சுக்க முடியும்? ஜெகவீர கட்டபொம்மன் பக்தர் மட்டும் கிடையாது, நுண்ணறிவு படைத்தவரும் கூட. ஒளிய அஞ்சல் செய்யக்கூடிய முறைய அன்னைக்கே அவர் அறிமுகப்படுத்தினாரு. திருச்செந்தூர்ல தொடங்கி பாஞ்சாலங்குறிச்சி வரைக்கும் மூன்று மைலுக்கு ஒண்ணு அப்படின்ற கணக்குல அங்கங்க அஞ்சல் கோபுரங்களை கட்டினாரு. திருச்செந்தூர் கோவில்ல உச்சிக்கால பூஜை நிறைவு பெற்றதுக்கு அப்புறமா சண்முக விலாசம் அப்படின்ற இடத்துல ஒரு மணி ஒலிக்கும். அதோட ஒலி மூன்று மைலுக்கு கேட்கும். அந்த மூன்றாவது மைல்ல இருக்கக்கூடிய கோபுரத்துல இருந்து ஒரு முரசும் ஒலிக்கும். இப்படி பாஞ்சாலங்குறிச்சி வரையில இருக்கக்கூடிய மண்டபங்கள்ல இருந்து முரசுகள் ஒலிக்கும். சில மணித்துளிகள்ல திருச்செந்தூர் பூஜை நிறைவு பெற்ற செய்தி ஜெகவீர கட்டபொம்மனோட மாளிகைக்கு எட்டிடும். முரச நகரா அப்படின்னு சொல்லுவாங்க. நகரா ஒளிய அஞ்சல் செய்யறதுக்காக அமைக்கப்பட்ட அந்த மண்டபங்களை நகரா மண்டபங்கள் அப்படின்னு அழைச்சாங்க. அவற்றுள் சில இன்னைக்கு சிதைந்த நிலையில இருக்கு. சிக்கல்ல வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம்னு சொல்லுவாங்க. சிக்கல்ல சிங்காரவேலன் திருக்கோயில் வேல் வாங்கக்கூடிய விழாவும் திருச்செந்தூர் சூரசம்ஹார விழாவும் புகழ் பெற்றது. அதுதான் இதோட பொருள். சிக்கல் சிங்காரவேலன் தாய்கிட்ட இருந்து வேலை வாங்குறப்போ அவரோட திருமுகத்துல வியர்வை துளிகள் அரும்பக்கூடிய அதிசயம் இன்னைக்கும் நடக்குது. தூய உடம்பினன் ஆதல் அப்படின்றது கடவுளோட எண் குணங்கள்ல ஒண்ணு. திருச்செந்தூருக்கு கொடிமரம் வந்த கதையை பத்தி பார்ப்போம். முன்னொரு காலத்துல திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல மாசி திருவிழா நடைபெறல. காரணம் அங்க கொடிமரம் கிடையாது. அதனால திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு கொடிமரம் வைக்கணும் அப்படின்னு ஊர் மக்கள் ஒண்ணு கூடி பேசி முடிவெடுத்தாங்க. உடனேயே ஆறுமுகம் ஆசாரி அப்படின்றவர் தலைமையில இருபத்தி ஒன்று பேர் கொண்ட குழு காக்காட்சி மலைக்கு போய், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையில போய் கொடிமரம் வெட்டுறதுக்காக கிளம்புனாங்க. திருச்செந்தூர் மந்தை கிட்டக்க உள் அம்மன் கோவில்ல அந்த குழுவினர் வேண்டதுக்காக போனாங்க. அம்மன் கோவில் முன்னாடி மற்றவங்க நின்னுட்டாங்க. அம்மனை வணங்க ஆறுமுகம் ஆசாரி மட்டும் கருவறைக்குள்ள நுழைஞ்சு அம்மனை வணங்கினாரு. அப்போ அம்மன் கண்கள்ல இருந்து நீர் வழிய ஆரம்பிச்சது. பயந்து போய் படபடத்து போன ஆசாரி, அம்மனே ஏன் இந்த நிலை, தங்கள் கண்கள்ல நீர் வழிய காரணம் தான் என்னன்னு கேட்கிறாரு. அம்மன், மகனே, நீங்கள் செய்யக்கூடிய பணி நல்ல பணிதான். ஆனா அந்த பணியில ஈடுபடக்கூடிய உன்னை தவிர வேற யாருமே உயிரோட திரும்ப மாட்டாங்க. அதை நினைச்சுதான் எனக்கு வருத்தமா இருக்கு. இதை நீ அவங்க கிட்ட சொல்லிடாத. இது ஆண்டவன் கட்டளை. இந்த நிலை தெரிஞ்ச காரணத்தினாலதான் என்னோட கண்கள்ல கண்ணீர் வந்ததுன்னு சொன்னாங்க. உடனேயே அதிர்ந்து போன ஆறுமுகம் ஆசாரி அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாம திகைச்சு போய் நின்னாரு. இத வெளியே உள்ளவங்க கிட்ட சொல்லவும் கூடாது, சொன்னா தெய்வ குத்தமாகிடும். அதே நேரம் நம்மளை நம்பி நம்மோட வர்றவங்களை காப்பாத்தணும், என்ன செய்யணும் அப்படின்னு குழம்பி போனாரு. ஆனாலும் கண் கலங்காம முருகன் மேல பாரத்தை போட்டுட்டு களக்காடு கிட்டக்க இருக்கக்கூடிய ஏர்வாடிக்கு வந்தாரு. அங்க சின்ன தம்பி மரக்காயர் அப்படின்ற மந்திரவாதி ஒருத்தரை சந்திச்சாரு. அவர்கிட்ட முருகப்பெருமானுக்கு கொடிமரம் வெட்டுறதுக்காக வந்த கதையை சொல்லி உதவிக்கு கூப்பிட்டாரு. சின்ன தம்பி மரக்காயரோட மனைவி பாத்திமா பீவி அவரை தடுத்தாங்க. நான் நேற்று முன்தினம் இரவு பயங்கரமா கனவு கண்டேன். அதுல உனக்கு உன்னோட உயிருக்கு ஆபத்து உள்ளதா அறிகுறி காட்டுறது, அதனால கொடிமரம் வெட்டுறதுக்காக நீங்க செல்லக்கூடாதுன்னு சொன்னா. ஆனா சின்ன தம்பி மரக்காயர் கேட்கல. மனைவி உடனே அழ ஆரம்பிச்சா. நம்மளோட குடும்பம் உன்னை நம்பித்தான் இருக்கு, தயவு செய்து செல்ல வேண்டாம்னு தடுத்து சொல்லியும் சின்ன தம்பி மரக்காயர் கேட்கல. விதி யாரை விட்டது? அவர் ஆறுமுகம் ஆசாரி குழுவினரோட களக்காட்டு மலைக்கும் போனாரு. அவங்க திருச்செந்தூர்ல இருந்து இருபத்தி ஒன்று மாட்டு வண்டிகள்ல வந்திருந்தாங்க. அந்த வண்டி அணிவகுத்து களக்காடு மலையை நோக்கி போனது. ஆனா அவங்களுக்கு தேவையான கொடிமரம் கிடைக்கல. ஓடி ஓடி பார்த்தாங்க, பக்கத்துல எந்த இடத்துலயும் சரியான மரம் கிடைக்கல. அதனால காக்காட்சி மலை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையான பொதிகை மலை உச்சிக்கு போனாங்க. அங்க அற்புதமான நல்ல உயரமான சந்தன மரம் ஒண்ணு இருந்தது. இந்த மரம் தான் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு ஏற்ற கொடிமரம்னு சொன்னாரு ஆறுமுக ஆசாரி. அவர் சின்ன தம்பி மரக்காயர்கிட்ட இந்த மரத்தை பற்றி கேட்கிறாரு. ரம்மியமான வாசனையோட இருக்கக்கூடிய இந்த அற்புத மரத்தை குறிச்சு மை போட்டும் பாக்குறாரு மாந்திரிகரான சின்ன தம்பி மரக்காயர். அப்போது அந்த மரத்தோட அடிமரத்துல சுடலை மாடனும் மேல் முனையில சங்கடகாரனும் உட்பட இருபத்தி ஒன்று தேவதைகள் இருந்தாங்க. அந்த இருபத்தி ஒன்று தேவர்களையும் விரட்டிட்டு கொடி மரத்தை வெட்டணும். அதனால அதுக்கான ஏற்பாடுகளையும் செய்ய ஆரம்பிச்சாங்க. முதல்ல மந்திரம் மூலமா தேவதைகளை விரட்டுறதுக்காக மை போட்டாரு மரக்காயர். மற்றவங்களை கோடாரியை கொண்டு வெட்ட சொன்னாங்க. கோடாரி மூலமா வெட்டப்பட்ட மரம் கோடாரியை திருப்பி விட்டுது. உடனேயே அந்த கோடாரி மற்றவங்களோட கழுத்துலையும் பட்டுது. அலறினபடி இருபது பேரும் ரத்த வெள்ளத்துல சரிஞ்சு போனாங்க. அதை தொடர்ந்து அவங்க மரணமும் அடைஞ்சாங்க. ஆறுமுக ஆசாரி அதிர்ச்சி அடைஞ்சாரு. நான் என்ன செய்வேன்னு மந்திரவாதி சின்ன தம்பி மரக்காயர்கிட்ட போனப்போ அவரும் ரத்தம் கக்கி இறந்திருந்தாரு. அடுத்த வினாடி ஆறுமுக ஆசாரிக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. இதற்கிடையில இருபத்தி ஒன்று மாட தேவதைகளும் மரத்தை விட்டு கீழே இறங்கி ஆறுமுக ஆசாரியை விரட்டுனது. உயிருக்கு பயந்த அவர் காக்காட்சி மலையை விட்டு ஓடுனாரு. அடுத்து பொதிகை மலைக்கு வந்தாரு. அந்த இடத்தை விட்டு கீழே இறங்கி ஓட ஆரம்பிச்சாரு. இறுதியில தாமிரபரணி ஆற்றங்கரையில சொரிமுத்து ஐயனார் கோவில்ல வந்து ஐயனாரோட காலை பற்றிட்டு காப்பாற்ற கோரி கத்துனாரு. சொரிமுத்து ஐயனார் இருபத்தி ஒன்று மாட தேவதைகளையும் அழைச்சு சமாதானம் செஞ்சாரு. முருகன் என்னோட சகோதரன் தான், அவனோட கோவிலுக்கு தானே கொடிமரம் போகுது, பிறகு ஏன் தடுக்கிறீங்கன்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா இருபத்தி ஒன்று மாட தேவதைகளையும் அந்த சந்தன மரத்தை வெட்டி திருச்செந்தூர்ல கொண்டு சேர்க்க உத்தரவும் போட்டாரு. அதுபடி இருபத்தி ஒன்று மாட தேவதைகளும் அந்த சந்தன மரத்தையும் வெட்டினாங்க. அதுக்கப்புறமா இருபத்தி ஒன்று மாட்டு வண்டியையும் ஒன்னா கட்டினாங்க. அந்த சந்தன மரத்தை அப்படியே தூக்கிட்டு போய் திருச்செந்தூர் நோக்கிட்டு கொண்டு போனாங்க. அந்த மரம் தான் இப்போ திருச்செந்தூர்ல கொடிமரமா வைக்கப்பட்டிருக்கு. இப்பவும் மாசி திருவிழா நடைபெறப்போ ஆடு வெட்டி சுடலை மாடனுக்கும் சங்கடகரக்காரனுக்கும் படைச்சிட்டு தான் தேர் ஓட வேண்டிய வேலைகளை செய்வாங்க. மாசி திருவிழா தேர் ஓடுறப்போ அதுலயும் சங்கடகரக்காரன் தேர் மேல ஏறி சரி போகலாம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் தேர் நகரும். மேற்கண்ட தகவல் கொடிமர காவியம்னு சொல்லக்கூடிய வில்லுப்பாட்டு கதையிலிருந்து எடுக்கப்பட்டது. வியாழ பகவானால பூஜை செய்யப்பட்ட ஸ்தல மாதலோட திருச்செந்தூர் வியாழ கஷேத்திரம் அப்படின்னு போற்றப்படுது. எல்லாவற்றையும் பெரிய ஆதி குருத்தலம் திருச்செந்தூர். அங்கதான் குரு பகவானுக்கு முருகப்பெருமான் காட்சி கொடுத்து அருள் உபதேசம் கொடுத்தது. பிரணவ மந்திரங்களுக்கான உரைகளுக்குள்ள சந்தேகங்கள் தீர்க்கப்பட்ட இடமும் இதுதான். சுவாமி மலையில சில சந்தேகங்கள் தீர்க்கப்பட்டது, இங்க சில சந்தேகங்கள் தீர்க்கப்பட்டது. பிரம்மனும் பிரம்ம ரகசியத்தை முருகப்பெருமான் கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்ட இடமும் திருச்செந்தூர் தான். அதனாலதான் குருவிற்கெல்லாம் குருவா விளங்குபவன் திருச்செந்தூர் முருகன்னு சொல்றாங்க. அதனால இந்த கோவிலுக்கு சென்றுட்டு வர்றது ரொம்பவே சிறந்தது. செந்தில் மாமலையூரும் செங்கல்வராயன் அப்படின்னு கந்த சஷ்டி கவசத்துல தேவராய சுவாமிகள் குறிப்பிடுறாரு. வடமொழியில இத கந்த மாதன பர்வதம்னு சொல்லுவாங்க. திருமுருகாற்றுப்படையில இந்த ஊர் திருசீரைவாய் அப்படின்னு கூறப்படுது. செந்தில் அப்படின்ற பெயரும் உண்டு. சிக்கல்ல வேல் வாங்கி செந்தூர்ல சம்ஹாரம் அப்படின்றது பழமொழி. மாமரமாய் காட்சியளித்த சூரபத்மனை கொல்றதுக்காக முருகப்பெருமான் வேலாயுதத்தை ஏவுனப்போ அதோட கொடூரம் தாங்காமலும் கடலும் பின்வாங்கினதா அருணகிரிநாதர் தன்னோட திருப்புகழ்ல சொல்லியிருக்கிறாரு. திருமுருகாற்றுப்படையில திருச்செந்தூருக்கு உரிய பகுதியோட நிறைவுல உலகம் புகழ்ந்த ஓங்கியர் விழுச்சீர் அலைவாய் அப்படின்னு போற்றுது. அலைகள் வாய்ந்த கடற்கரை தளத்தை அலைவாய் அப்படின்னு அழைத்தாங்க. கடைச்சங்க கால புலவர்கள் இந்த ஊரை குறித்து இருக்கிறதுனால ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ஊர் சிறப்புற்று விளங்குனதை நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அகநானூர்ல பரணர்னு சொல்லக்கூடிய புலவர் அலைவாயின் சிறப்பை பாடியிருக்கிறாரு. புறநானூற்றுல மதுரை மருதன் இளநாகனார் மானும் புலவர் வெண்தலை புணரி அலைக்குஞ்செந்தில் அப்படின்னு பாடுறாரு. சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் சீர்கழு செந்தில்னு பாடியிருக்கிறாரு. பாம்பன் சுவாமிகளோட பாடல்கள் முருகப்பெருமானால அங்கீகரிக்கப்பட்டது. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னா, பாம்பன் சுவாமிகள் அருளின பஞ்சாமிர்த வண்ண பாடலை இரண்டு வேதியர்கள் திருச்செந்தூர் கவுண்ட மண்டபத்துல நாள்தோறும் பாராயணம் செய்யறப்போ ஒரு நாள் அழகான ஒரு இளைஞன் இந்த பாராயணத்தை கேட்டு மகிழ்ந்ததை அங்க இருக்கக்கூடிய மூதாட்டி கிட்ட சொன்னதா பாம்பன் சுவாமிகள் பெரு வேண்டுகோள் அப்படின்ற பதிகத்துல குறிப்பிட்டிருக்கிறாரு. முருகப்பெருமானோட நைவேத்தியங்கள் என்னெல்லாம் அப்படின்றத பத்தி பார்ப்போம். திருச்செந்தூர்ல முருகனுக்கு தினமும் ஒன்பது கால பூஜை நடக்குது. இந்த பூஜை எப்போ சிறுபருப்பு பொங்கல், கஞ்சி, தோசை, அப்பம், நெய் சாதம், ஊறுகாய், சர்க்கரை கலந்து பொறி, அதிரசம், தேன்குழல், அப்பம், வேக வைத்த பாசிப்பருப்பு, வெல்லம் கலந்த உருண்டைன்னு விதவிதமான நைவேத்தியங்கள் படைக்கப்படுது. தினமும் உச்சிக்காலை பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பாத்திரத்துல பால் அன்னம் எடுத்துட்டு மேல தாளத்தோட கடலுக்கு போய் அதை கரைக்கிறாங்க. இத கங்கை பூஜைன்னு சொல்றாங்க. திருச்செந்தூர் செந்திலாண்டவன் கோவில் முன்னாடி இருக்கக்கூடிய கடல்ல மதியம் பன்னிரெண்டு மணி அளவுல தினமும் கங்கை வந்து நீராடுறதா ஐதீகம். அந்த சமயம் ஆலய அர்ச்சகர் கடலுக்கு தீபாராதனை செய்வாரு. அந்த சமயத்துல கடல்ல நீராடினா கங்கையில நீராடின புண்ணிய பலன் நமக்கு கிடைக்கும். முக்கிய திருவிழாக்கள்னு பார்த்தோம்னா பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, வைகாசி விசாகம், கந்த சஷ்டி திருச்செந்தூர்ல நடைபெறுது. திருவிழா காலங்கள்ல முருகப்பெருமானோட திரு அவதாரத்தை குறிக்கக்கூடிய வைகாசி விசாகமும் சூரபத்மனை அழித்து ஆட்கொண்ட கந்த சஷ்டி விழாவும் ரொம்பவே முக்கியமானது. கந்த சஷ்டி விழா அப்போ சூரசம்ஹார உற்சவத்துக்காக சம்ஹார நேரத்திலையும் கடலும் சற்று பின்வாங்கி கொடுக்கிறதா சொல்லப்படுது. திருச்செந்தூர்ல கந்த சஷ்டி முதல் ஆறு நாட்கள் சஷ்டி விரதம், சூர சம்ஹாரம், ஏழாவது நாள்ல முருகன் தேவயானை திருக்கல்யாணம், அடுத்த ஐந்து நாட்கள் சுவாமி திருக்கல்யாண கோலத்துல ஊஞ்சல் சேவை அப்படின்னு இந்த விழா பன்னிரண்டு நாட்கள் கொண்டாடப்படுது. திருச்செந்தூர்ல கந்த சஷ்டி விழாவோட முதல் நாள் அதிகாலையில ஹோம மண்டபத்துக்கு மூலவரோட பிரதிநிதியா வள்ளி தேவயானோட ஜெயந்திநாதர் எழுந்தருள்வாரு. அறு கோண வடிவுல அமைக்கப்பட்ட ஹோம குண்டத்துல முருகனோட வெற்றிக்காக யாகம் துவங்குது. குண்டத்தை சுற்றிலும் சிவன், அம்பிகை, நான்கு வேதங்கள், முருகன், வள்ளி, தேவயானை, மகாவிஷ்ணு, விநாயகர், சப்த குருக்கள், வாஸ்து பிரம்மா, தேவர்கள், சூரியன், அஷ்டதிக் பாலகர்கள், துவார பாலகர்கள்னு எல்லா தேவதைகளையும் கும்பத்துல எழுந்தருள செய்வாங்க. உச்சிக்காலம் வரையில நடக்கக்கூடிய யாகசாலை பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா ஜெயந்திநாதர் சண்முக விலாச மண்டபத்துக்கு எழுந்தருளுவாரு. ஆறாவது நாள் அன்னைக்கு வள்ளி தேவயானை இல்லாம தனியா கடற்கரைக்கு எழுந்தருளி சூரனை சம்ஹாரம் செய்வாரு. அதுக்கப்புறமா வெற்றி வேந்தரா வள்ளி தேவயானோட யாகசாலைக்கு திரும்புவாரு. ஜெயந்திநாதர் சூரனை சம்ஹாரம் செஞ்சதுக்கு அப்புறமா பிரகாரத்துல இருக்கக்கூடிய மகாதேவர் சன்னதிக்கு எழுந்தருளுவாரு. அப்போ சுவாமியோட எதிரில ஒரு கண்ணாடி வைக்கப்படும். அர்ச்சகர் கண்ணாடியில தெரியும்படி ஜெயந்திநாதரோட பிம்பத்துக்கு அபிஷேகம் செய்வாரு. இத சாயாபிஷேகம்னு சொல்லுவாங்க. சாயா அப்படின்னா நிழல் அப்படின்னு பொருள். போர்ல வெற்றி பெற்ற முருகனை குளிர்விக்கக்கூடிய விதமா இந்த அபிஷேகம் நடக்குது. இத முருகப்பெருமானே கண்ணாடியில கண்டு மகிழ்றதா ஐதீகம். இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறமா முருகன் சன்னதிக்கு திரும்புவாரு. இதோட சூரசம்ஹார வைபவம் நிறைவடையுது. சூரசம்ஹாரம் முடிந்த மறுநாள், அதாவது ஏழாவது நாள் முருகன் தேவயானை திருக்கல்யாணம் நடக்குது. அசுரனை எதிர்த்து வெற்றி பெற்றதுக்காக இந்திரன் தேவயானையை முருகனுக்கு திருமணம் செஞ்சு தந்ததோடு தேவ மயிலாகவும் மாறி சேவை செஞ்சாரு. இவங்களோட திருமணம் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்துல நடந்தது. சூரனை ஆட்கொண்ட தலம் அப்படின்றதுனால திருச்செந்தூர்ல கந்த சஷ்டிக்கு மறுநாள் முருகன் தெய்வயானை திருக்கல்யாணம் நடக்குது. அன்னைக்கு காலையில தெய்வயானை தபசு மண்டபம் போய் முருகனை மணந்து கொள்ள வேண்டி தவம் இருப்பா. மாலையில குமரவிடங்கர், அதாவது முருகனோட ஒரு உற்சவரோட வடிவம் தான் இது. முருகனோட பிரதிநிதியா மயில் வாகனத்துல தபசு மண்டபத்துக்கு போய் தெய்வயானைக்கு மாலை சூட்டி நிச்சயதார்த்தம் செஞ்சு கொள்றாரு. நள்ளிரவுல இருவரும் திருக்கல்யாண மண்டபத்துக்கு எழுந்தருள அங்க திருமணம் நடக்குது. மறுநாள் சுவாமி தெய்வயானையோட வீதி உலா செல்றாரு. அடுத்த மூன்று நாட்களும் சுவாமி திருக்கல்யாண மண்டபத்துல ஊஞ்சல்ல நமக்கு காட்சி கொடுப்பாரு. கிராமங்கள்ல திருவிழா அப்போ கன்னி பெண்கள் தங்களோட முறை பையனுக்கு மஞ்சள் நீர் ஊற்றி மகிழ்வாங்க. இந்த தளத்திலையும் இப்படி முருகனுக்கு மஞ்சள் நீராட்டக்கூடிய வைபவம் நடக்கும். கந்த சஷ்டி விழாவோட கடைசி நாள்ல முருகன் தேவயானையோட வீதி உலா செல்வாரு. அப்போ பக்தர்கள் தங்கள் ஊர்ல திருமணம் செஞ்சு கொண்ட முருகனை வரவேற்கக்கூடிய விதமாவும் போர்ல வென்றதோட உக்குரத்தை குறைக்கக்கூடிய விதமாவும் அவங்க மேல மஞ்சள் நீரை ஊற்றி மகிழ்வாங்க. முருகப்பெருமான் சிவபெருமானோட அம்சமா அவதரிச்சவர். ஓம் அப்படின்ற பிரணவ மந்திரத்தோட பொருளை தந்தைக்கே குருவா நின்னு உபதேசம் செஞ்சவர். அதே மந்திரத்தோட பொருள் தெரியாத பிரம்மாவை சிறையில அடைச்சவர். சூரனை சம்ஹாரம் செஞ்சு அதுக்கப்புறமா மகா விஷ்ணுவோட மகளை மணந்து கொண்டவரும் இவர்தான். மாமனான மகாவிஷ்ணுவோட பாசத்துக்கு கட்டுப்பட்டவர். இப்படி முருகன் மும்மூர்த்திகளோடும் தொடர்புடையவராக இருக்கிறாரு. இதை உணர்த்தக்கூடிய விதமா திருச்செந்தூர்ல முருகப்பெருமான் மும்மூர்த்திகளோட அம்சமா காட்சி கொடுக்கிறாரு. ஆவணி மற்றும் மாசி மாத திருவிழா அப்போ சிவன், விஷ்ணு, பிரம்மான்னு மும்மூர்த்திகளோட அம்சமா காட்சி கொடுக்கிறாரு. விழாவோட ஏழாவது நாள் அன்னைக்கு மாலையில இவர் சிவப்பு நிறம் வஸ்திரம் சாத்தி சிவபெருமான காட்சி கொடுக்கிறாரு. மறுநாள் எட்டாவது நாள் அன்னைக்கு அதிகாலையில இவர் வெண்ணிற ஆடையில பிரம்மாவோட அம்சமா அருள் கொடுக்கிறாரு. மதிய வேளையில பச்சை வஸ்திரம் சாத்தி பெருமாளோட அம்சத்துல காட்சி கொடுக்கிறாரு. முருகப்பெருமான் சூரபத்மன் ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டி அன்னைக்கு வெற்றி கொண்டு ஆட்கொண்டாரு. இந்த நாள் தான் கந்த சஷ்டியா கொண்டாடப்படுது. இந்த நிகழ்வு திருச்செந்தூர் தலத்துல தான் நடந்தது. அதனால கந்த சஷ்டி விழா இந்த தலத்துல வெகு விமர்சையா கொண்டாடப்படுது. சூரபத்மன் வதம் தவிர்த்து கந்த சஷ்டி விழா கொண்டாடப்படுறதுக்கு வேற ரெண்டு காரணங்களும் இருக்கிறதா மகாபாரதம் கந்த புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சமயம் முனிவர்கள் சில பேர் உலக நன்மைக்காக ஒரு புத்திரன் வேண்டும் அப்படின்றதுக்காக யாகம் ஒண்ணு நடத்துனாங்க. ஐப்பசி மாதம் அமாவாசை அன்னைக்கு யாகத்தை துவங்கி ஆறு நாட்கள் நடத்துனாங்க. யாக குண்டத்துல எழுந்த தீயில இருந்து ஒவ்வொரு நாளும் ஒரு வித்து விதமா ஆறு வித்துகள் சேகரிக்கப்பட்டது. அந்த வித்துக்களை ஆறாவது நாள்ல ஒன்றாக்கிட முருகப்பெருமான் அவதாரம் செஞ்சாரு. இப்படி முருகன் அவதரித்த நாளே கந்த சஷ்டி அப்படின்னு மகாபாரதம் சொல்லுது. கந்த புராணத்துல கச்சியப்ப சிவாச்சாரியார் தேவர்கள் அசுரர்களை எதிர்க்கக்கூடிய வல்லமை பெறதுக்காகவும் அவரோட அருள் வேண்டியும் ஐப்பசி மாத வளர்பிறையில இருந்து ஆறு நாட்கள் கும்பத்துல முருகனை எழுந்தருள செஞ்சு நோன்பு இருந்தாங்க. முருகப்பெருமானும் அவங்களுக்கு அருள் செஞ்சாரு. இத நினைவுறுத்தக்கூடிய விதமா ஐப்பசி அமாவாசையை அடுத்து கந்த சஷ்டி விழா கொண்டாடப்படுதுன்னு சொல்றாரு. தேவர்களை இம்சிக்கிறதையே தன்னோட வாடிக்கையாகவும் வேடிக்கையாகவும் கொண்ட சூரபத்மனை கண்டு எல்லாருமே அஞ்சி நடுங்குனாங்க. தேவர்களும் மாந்தர்களும் முருகன் கிட்ட போய் முறையிட்டாங்க. தேவர்கள் படக்கூடிய இன்னலை அறுக்க முடிவெடுத்தார் முருகப்பெருமான். எப்பேற்பட்ட அசுரனா இருந்தாலும் சரிதான், தனியே துருத்தி கொண்டு தெரியக்கூடிய அகங்காரம் சொல்லக்கூடிய சிரசை அறுத்தா போதும் அப்படின்னு சொல்லி கணிச்சாரு அவரு. சூரபத்மனை நோக்கி சென்ற கந்தனோட சிறு படைக்குழு அவனை எச்சரிக்கை செஞ்சுது. முதல் முதலா வீரபாகு தேவரையே முருகன் தூது அனுப்புனாரு. சூரபத்மன் இருமாப்போடு பேசினான். அந்த பாலகனுக்கு நான் பயப்பட வேண்டுமா, விலகி செல்லுங்கள்னு சொன்னான். வேண்டாம் சூரபத்மா, அது ஞான சக்தி அதி கூர்மையானது, வெட்டி வீழ்த்தினால் இரு கூறாவாய், இத்தோடு உன் அட்டுழியத்தை நிறுத்திக்கொள்னு சொன்னாரு. அவன் மீண்டும் கொக்கரித்தான். துணிவிருந்தால் என்னோடு போரிடட்டும் அப்படின்னு தொடைய தட்டினான். தூது சென்றவர்கள் திரும்ப வந்து கந்தன் கிட்ட விஷயத்த சொன்னாங்க. மல்லிகை வனம்னு சொல்லக்கூடிய சிக்கல் தலத்துக்கு போனாரு கந்த பெருமான். அருள் மனம் பரப்பி அமர்ந்திருந்த தன்னோட தாயோட திருவடிகளை தொழுதாரு. ஓடோடி வந்த சிறுவன் மேல முத்து முத்தா வியர்வை துளிகள் பூத்ததை பார்த்தா பார்வதி அன்னை. மெல்ல அதை ஒற்றி எடுத்தாள். கருணை பொங்கக்கூடிய விழிகளோட அன்பு பாலகனை கூர்ந்து நோக்கினான். சிங்காரனோட முகம் ரத்தினமா ஜொலிச்சுது. அவளோட அருட்கண்ல இருந்து பேரண்டம் ஆளக்கூடிய பெரும் சக்தி விழி வழியே பாய்ந்தது. அதோட கூர்மை எல்லாத்தையும் சிதறடிக்கக்கூடிய வல்லமையை கொண்டு அழகிய சிங்காரனோட கையில வேலை அமர்ந்தது. ஒளி வீசக்கூடிய வேலை பார்த்த முருகப்பெருமான் பிரமித்து போனான். வேல் நெடுங்கண்ணி தாயே அப்படின்னு அவளோட பாதத்துல வீழ்ந்து துதித்தான். போர்க்களம் நோக்கி நகர்ந்தான். இன்னும் திருச்செந்தூர் தேடல்கள் தொடரும். பார்ட் ஃபோர் வீடியோ இன்னொரு பதிவுல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.